எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து நம்ம மதுரா ஆர்ட் அண்ட் கிராஃப்டில் வாங்கின இந்த சாமி சிலையை தாங்க நான் மாட்ட போகிறேன்.
கீழே இறக்கினா
சூப்பராக மாட்ட ஆரம்பிச்சாச்சு.
இன்னும் கீழே, இன்னும் கீழே, இன்னும் கீழே.
அவங்கக்கிட்ட மறுபடியும் வந்து இந்த பேரட் டிசைன் வாங்கினோம் நாங்கள்.
ஆ,
ரொம்ப அழகாக இருக்கு இல்லைங்களா? இது வந்து நல்லா பெயிண்ட் பண்ண மாதிரி செஞ்சு கொடுத்துருந்தாங்க. இது வருஷா பொண்ணுக்காகவே அந்த பொண்ணு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. நான் வந்து நம்ம வீட்டில் இது கலராக இருக்குது, இது மாட்டினா இன்னும் இன்னும் அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் எங்கள் வீட்லேயே மாட்டிட்டேன்.
நம்ம ஆட்டணும்.
அதுக்கு மேட்சிங்காக நம்ம முருகர் இருக்கார் பாருங்களேன், கலர்ஃபுல்லாக. அதனால முருகரையும் இன்னைக்கு மாட்ட போகிறேன். இன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ளே பூந்த உடனே அதுன்னு காட்டுறேன். வீட்டுக்குள்ளே அப்படியே பூந்த உடனே உள்ளே வந்தால் டக்குன்னு பார்த்தோமாக்கா முருகரையும் நம்ம பேரட்டையும் பார்த்துடலாம், கிளியையும் பார்த்துடலாம்.
எவ்வளோ பாரு. அது கொடுத்துரு, அது கொடுத்துரு, அது கொடுத்துரு.
அந்த மாதிரி டிசைனாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காகவே இன்னைக்கு வந்து அந்த மாதிரி மாட்டியிருக்கேன். இன்னைக்கு தான் இந்த அண்ணன் எங்களுக்கு கிடைச்சாரு. ஒரு வாரமாக சொல்லி வச்சு இன்னைக்கு இவரை பிடிச்சிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு மாட்டிட்டு எங்கெங்க எது எது மாட்டிருக்கேன் அப்படிங்கிறத ஃபைனலாக காட்டுறேன்.
2 அடி 4 அங்குலம் வை சென்டர். 2 அடி 4 அங்குலம் சென்டர்.
இப்போ பாருங்க, முருகர் ரொம்ப அழகாக இருக்கிறாரு. மேலே வந்து முருகர், கீழே வந்து ரெண்டு பக்கம் கிளியும் மாட்டியாச்சு. சூப்பர். உள்ளே போனதுமே கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்குது.
அந்த ஆணி இல்லை, அதே மாதிரி
அடுத்தது போய் மாட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இது வந்து வாழை இல்லை, இது மயில்.
ஆ
ஏங்க அடுத்தது மயில். மயிலா அன்னப்பச்சியாங்க?
ஆ ஆ அப்படிதான்.
ஆனால் அதை கழட்டிட்டு கூட அந்த இடத்துல ஆணி நல்லா ஸ்ட்ராங்காக அடித்து மாட்டி விட்ருங்கண்ணா.
ஆ, இல்லை, அது இருந்துட்டு போகுது. அவர் தனியாக சைடில் மாட்டலாங்க.
சரி, மாட்டி விட்ருங்க.
வைனாத அங்கே வை. ம்,
ஆ
ஓகே.
ஆ மேட்ச் ரெண்டும் இருக்குது, ரெண்டு பக்கம் வைக்க.
ஆ,
அடுத்ததாக ஸ்க்ரூ பண்ணிடலாம்.
மணி இருந்தால் வாங்கிட்டு வாங்க, ஸ்க்ரூ பண்ணி போடலாம்.
சரி, நாம் வாங்கிட்டு வந்து போட்டுக்கலாம். அந்த பேரட்டில் இருக்கிற மாதிரி மணி தொங்குனா அழகாக இருக்கும்னு அவர் வந்து வாங்கிட்டு வந்து கொடுங்க, நான் மணியை சொருகிடுறேன் அப்படின்ட்டாரு. அதனால் இதுலேயும் மணி தொங்குற மாதிரி பண்ணிடலாம். பூஜை ரூமுக்குன்னு மணி விற்கிதுல்ல, அதை வாங்கிட்டு வந்து ரெண்டு பக்கம் ரெண்டு சொருகிட்டோமா சூப்பராகிரும். இப்போ ரெண்டு பக்கமும் ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ சாமி ரூமு இன்னும் கொஞ்சம் அழகாயிருச்சு. சூப்பர்.
நல்லா கொதிக்கிற தண்ணியை இப்போ வந்து கொதிக்க வச்சு பக்கெட்டில் ஊற்றியாச்சுங்க. இது எதுக்காக நான் இப்போ எடுத்திருக்கேன் அப்படின்னாக்கா, ரெண்டு டாப்பில் வந்து வேற ஒரு துணியோடைய சாயம் வந்து அதில் பிடிச்சிருச்சு. அதை எப்படி கிளியர் பண்ணுறதுன்னு நானும் யோசித்தேன். ஒரு வீடியோவில் பார்த்தேன். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, நல்லா கொதிக்கிற தண்ணியில் இந்த மாதிரி சாயம் பிடிச்ச அந்த துணியை போட்டு முக்கிருங்க. போட்டு கொதிக்க விட்டால் கூட, சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க விட்டால் கூட ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த டாப் அதில் காட்டு அதில் காட்டுதில் எங்கே சாயம் பிடிச்சிருக்கு நானுமே ஒரு ட்ரை தான் பண்ணுறேன். இந்த இடத்துல சாயம் பிடிச்சிருக்கு லைட்டாக, பின்னாடி திருப்பி காட்டுக்கு இந்தா இந்த இடத்துல சாயம் பிடிச்சிருக்கு. பார்க்கலாம் நம்ம இதில் சாயம் கொதிக்கிற தண்ணியில் போட்டால் போகுதா அப்படின்ட்டு. இதுலேயுமே வந்து லைட்டாக சாயம் பிடிச்சிருக்குதுங்க. இந்தா, ஆனால் போடவே மாட்டேன்ட்டா இது வினிஷா. அது ஒரே ராவடி, எனக்கு சாயத்தை எடுத்து கொடுமா அப்படின்னு. அதனால் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஒரு குச்சி வச்சு நல்லா போட்டு, அந்த கரண்டி இருந்தால் கூட எடுத்து வச்சு குத்தி விடு. போட்டுட்டு நல்லா கொஞ்ச நேரம் நல்லா சுடுதண்ணியில் ஊறினதுக்கு அப்புறம் டூத் பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அந்த டூத் பேஸ்ட்டை வச்சு அது மேலே பிதுக்கி விட்டுட்டு நல்லா ப்ரஷ் வச்சு தேய்க்க சொல்லியிருக்காங்க. நானுமே ட்ரை தான் பண்ணுறேன், பார்க்கலாம். சாயம் போணுச்சுன்னா நீங்களுமே இதை ஃபாலோ பண்ணிக்கிங்களா, அதுக்காக தான். ஊறிட்டு நல்லா வெறும் சுடுதண்ணியில் தாங்க போட்டோம். ஒரு 1/2 அன் ஹவர் தான் ஊற வச்சுருப்பேன். அதே பாருங்க சுத்தமாக போயிருச்சு. இதை பாப்பா இதுலேயும் போயிருச்சு, அந்த ட்ரெஸ்லேயுமே போயிருச்சு. உங்களுக்கு வந்து இந்த சுடுதண்ணிலையும் போகலை அப்படின்னு நினச்சிங்கனாக்கா பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, பல்லு விளக்குற பேஸ்ட் எடுத்து பாருங்கள், இங்கே இருந்துச்சு, இதுவும் போயிருச்சு பாருங்கள். பின்னாடி திருப்பி கண்ணு பேக் சைடு இருந்துச்சுல்ல, போயிருச்சு. நான் திருட்டுத்தனமாக என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி சாயம் பிடிச்சிருச்சுன்னா அந்த ட்ரெஸ்ஸை மடித்து எடுத்து கொண்டு போய் ஒளி வச்சிருவேன். அந்த ட்ரெஸ்ஸை கண்ணிலே காட்ட மாட்டேன். கேட்டால் எங்கேன்னு எனக்கு தெரியலையேன்றுவேன். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து டூத் பேஸ்ட், எந்த பேஸ்ட் இருந்தாலும் சரி, அந்த பேஸ்ட்டை அது மேலே பிதுக்கி விட்டு நல்லா ப்ரஷ் கட்டை போட்டு தேய்ச்சிங்கனாக்கா போயிடும். அதனால் இதுக்கு மேலே வேஸ்ட் பண்ணாமல் அப்படி சாயம் பிடிச்சிச்சுன்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே. இன்னைக்கு நைட்டுக்கு வந்து டிஃபனுக்கு வந்து சப்பாத்தியும் பீர்க்கங்காய் சப்ஜியும் தாங்க செய்ய போகிறேன். பீர்க்கங்காய் சப்ஜி ரொம்ப ஈஸி, எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நான் மதியம் வந்து எதுவுமே செய்யலை, ரொம்ப லைட்டான லஞ்சோட முடிச்சிட்டேன். அதனால் இப்போ வந்து டிஃபனுக்கு வந்து சப்பாத்தியும் பீக்கங்காய் சப்ஜியும். அந்த பீக்கங்காய் சப்ஜி எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்த்தலாம் வாங்க. காயெல்லாம் வந்து நிறைய இருக்கும் போது இந்த மாதிரி காயங்களை போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி வச்சிட்டோமாக்கா அதுவே சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வந்து இதுக்கு வந்து பால், தயிர் இது ரெண்டு ஏதாவது ஒன்று இருந்தால் போதும், இந்த சப்ஜி செஞ்சிடலாம். சரிங்களா? வாங்க செய்யலாம். முதல்ல கொஞ்சமாக கடுகு, அடுத்தா கொஞ்சமாக சீரகம். அவ்வளோதாங்க. இது ரெண்டும் முதல்ல போட்டு பொரிய விட்டுறலாம். எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா வேணும். அதுக்கப்புறம் பூண்டு ஒரு 4 பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பீக்கங்காயை கட் பண்ணி வச்சுட்டேன். தயிர் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தயிர் இருந்தால் தயிர் போட்டுக்கலாம், இல்லைன்னா பால் இருந்தால் பால் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. ஒன்று ஒன்றா போட்டு தாளிச்சிடலாம். ரொம்ப ஈஸியானது, டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் பூண்டு போட்டுடலாம். அடுத்ததாக பெரிய சைஸு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். அடுத்ததாக பச்சை மிளகா. பச்சை மிளகா கம்மியாக போட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம வந்து வரமிளகா தூளும் போட போகிறோம். அதனால் பச்சை மிளகா கம்மியாக போட்டுட்டு அதை நல்லா வதக்கி கொடுத்துடலாம். 2 தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா தொக்கு பதத்துக்கு வதங்கணுங்க, அதை மட்டும் நல்லா கவனமாக வச்சுக்கலாம். உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. இப்போ இது நல்லா தக்காளி வதங்கட்டும். அதுக்கப்புறம் மிளகாத்தூள்லாம் நம்ம சேர்த்திக்கலாம்.
குளம் தானே இருக்கு. இப்போ நான் வந்து காட்டுங்க, என்ன காட்டுங்க. இப்ப நான் அதை வந்து இப்படி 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 பண்ணிட்டேன், ஓகேவா?
ஆ ஆ
ஐயோ வீடியோக்கெல்லாம் என்ன காட்டு. ஐயோ வீடியோக்கெல்லாம் அழகா இருக்கணும், விட்டுட்டு போ அப்படின்னா இது இது இப்படி இருந்தாலும் அழகா தான் இப்படிதான் இருக்க போது, இப்படி இப்படி பண்ணாலும்
அப்படிலாம்
ஆஹா,
இப்படிதான் இருக்க போகுது.
பண்ணக்கூடாது,
அப்படி பண்ணக்கூடாது. எதுனா இங்க சைடுல ஒட்டிட்டு இருக்கிறது அசிங்கமா இருக்கும்னு என்ன திட்டுவாங்க.
அசிங்கமாக ஒட்டிட்டு வந்துடும்.
அதுக்கு நான் அடியே வாங்கியிருக்கேன். திட்டுவாங்களா பெருசா.
பாத்திரத்துல அந்த ஓரங்கள்லாம் அசிங்கமா போடக்கூடாது,
அது பட்டுருச்சுன்னா அது அப்படியே அழுக்கு ஒட்டிக்கும்.
அழுக்காட்ட அசிங்கமா இருக்கும். அதுதான்
சாரிங்க, நாங்க அவ்வளவு டீசென்டெல்லாம் சாப்பிட மாட்டோம்.
சமைக்கிற பாத்திரத்தையும் சமைக்கிறதையும் பார்த்தாலே சாப்பிட தோணும். ஓகே, அவங்க கிடக்குறாங்க. இப்போ நம்ம வந்து என்ன போடணும்னாக்கா கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்திக்கலாங்க. வர மிளகாய் தூள் இருந்தாலும் சேர்த்திக்கங்க, குழம்பு மிளகாய் தூள் இருந்தாலும் சேர்த்திக்கலாம். ஓகேங்களா? அடுத்தா கொத்தமல்லி தூள், கரம் மசாலா இருந்தாலும் சேர்த்திக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் இந்த கரம் மசாலா அதிகமாக நாங்கள் சேர்த்த மாட்டோம், அதனால் நான் சேர்த்தலை. அவ்வளோதாங்க. இப்போ வந்து இது எல்லாத்தையும் வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீக்கங்காயை சேர்த்திக்கலாம். ஓகே, சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வதங்கி வேகும். நல்லா வதங்கி வெந்துச்சுனாலே சப்ஜி ரெடி ஆயிரும். முட்டைக்கோஸ் சப்ஜி நான் செஞ்சு கொடுத்தப்ப அம்மா நிறைய வெங்காயம் கட் பண்ணி போட்டுருச்சு போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நான் சாப்பிட்டேன். அது முட்டைக்கோஸ்னே எனக்கு தெரியலம்மா அப்படின்னா. அது மாதிரி தான் குழந்தைங்களுக்கு வெஜிடபிள்ஸை வந்து ஒளிச்சு வச்சு நம்ம கொடுக்கறது, இதுக்கு பேர் தான். சரிங்களா? நீங்களுமே இந்த மாதிரி காய்களை எந்த காயாக இருந்தாலும் அது சப்ஜியாக பண்ணி கொடுத்துருங்க. டாக்டர் அம்மாவே சப்ஜி தான் அதிகமாக கொடுக்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது போக தண்ணி விட்டு நம்ம நல்லா வேக வச்சிடலாம். அதுக்குள்ளே கரண்ட் வர போயிருச்சுங்க. அதனால் இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் விட்டுறலாம். தண்ணி விட்டு நல்லா வேக வச்சிடலாம். வேகட்டும். ஒரு மூடியும் கூட போட்டு வச்சிடலாம். நல்லா வேகட்டும். நல்லா கொஞ்சம் நேரம் வெந்து வரட்டும்.
ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, தயிர் வந்து ஒரு 4 கரண்டி போட்டுக்கலாம். தயிர் இல்லைன்னா நீங்கள் வந்து பால் கூட ஊற்றிக்கங்க. பால் தயிர் ரெண்டில் நீங்கள் எதை ஊற்றுனீங்கனாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? பால் தயிர் வந்து ஒரு 3 கரண்டி தயிர் ஊற்றிருக்கிறேன். நல்லா கிளறி கொடுத்துருங்க. இப்போ இது அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இது நல்லா சுண்டி நல்லா வரட்டும். தயிர் வந்து டேஸ்ட்டுக்காக தாங்க. ஊற்றுனோமா நமக்கு திரிஞ்சுலாம் போகாது, நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நான் வெறும் தயிரை வச்சு ஒரு கிரேவியே அப்படியே செய்வேன் நான், அதுவே ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த கிரேவியில் தயிரை ஊற்றினா ஏதாவது ஆயிருமோ அப்படிலாம் நினைக்காதீங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம மறுபடியும் மூடி போட்டு வச்சிடலாம். மறுபடியும் நல்லா சுண்டி வரட்டும். கரண்ட் போயிருச்சு. இந்த டைமிங் இந்த சமயத்தில் கிரிக்கெட் பேட் விளையாடுறாங்க பாருங்க வீட்டுக்குள்ளார.
ஒரு நாள்ல தான் ஜெயிச்சேன், ஓவரா பண்ற.
அக்கா 2 ரன் வித்தியாசம்.
பாரு, இங்கேக்கும் அங்கேக்கும் அங்கே தான் ஸ்டெம்மை வச்சுக்கிட்டு ஸ்டெம்மு படம் போட்டு வரைஞ்சி வச்சுக்கிறான். ஏன்டா அட்டை பொட்டிக்கு படம் போட்டு வரைஞ்சி வச்சுக்கிறான். ஐயோப்பா பாலை போடுறாரு. டேய் பேசாம இருடா. அதுதான் ஸ்டெப் அவருக்கு. இங்கிருந்து அந்த தலை வரைக்கும் நின்றுக்கிட்டு பால் விளாடுறது தான் வேலை பொழப்பே இவனுக்கு, வேலையே இவனுக்கு.
அது போரு போரு, நான் அடிச்ச பால் போரு.
எப்படிங்க இது மாதிரி எத்தனை பேர் வீடுகளில் இந்த மாதிரி பசங்க பிள்ளைங்க இந்த மாதிரி விளையாடுறாங்கன்னு சொல்லுங்க.
வெளில மழை பெய்யுது.
வெளில மழை பெய்யுது, இல்லாட்டி நீ வெளில போயிடுவ. ஏன்டா விகாஸ்?
இல்ல இருட்டா இருக்கு.
ம் ம்
I am the bowler, wicket keeper, batsman, all rounder.
சரி, எவ்வளோ run? சரி வாங்க.
அவ்வளோதாங்க. மேலாப்பில் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துடணும். வந்துட்டாக்கா கிரேவி வந்து ரெடின்னு அர்த்தம். அது தோசைக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்குமே நல்லாயிருக்கும். ரெண்டுக்குமே நம்ம சாப்பிட்லாம். நான் தோசையும் இன்றைக்கி சுடுறேன், சப்பாத்தியும் சுடுறேன். அவங்க அப்பாவுக்கு தோசையும் பசங்களுக்கு வந்து சப்பாத்தி தான் சுட்டு கொடுக்க போகிறேன். நீங்களுமே ஒரு ட்ரிப் செஞ்சு பாருங்கள். நைட்டு ஃபுல்லாகவே மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுங்க. காலையில் மணி 5:30 மணி ஆயிடுச்சு. 5:30 மணிக்கு எப்படி இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு வானம். அழகாக காக்கா சத்தம் கேட்குறதும் சூப்பராக இருக்குல்ல. மழை பெஞ்சதுனால பூக்களை பறிக்காம விட்டுட்டோம். அப்படியே மழை ஈரத்துக்கு அப்படியே எப்படி இருக்கு பாருங்க பூவெல்லாம்.
இதுதாங்க விதைப்பு மஞ்சள். பாருங்க, முளைப்போடு வந்திருக்குது. நல்ல மஞ்சளாக தான் இருக்குது. நல்லா முளைப்பூ நல்லா வந்திருக்குது. இது வந்து ஒரு கிலோ வந்து 100 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோம். கொஞ்சம் விலை அதிகம்தான். ஏன்னா இப்போ அது வைக்கிற சீசன் போயிருச்சு இல்லைங்களா? இப்போ சீசன் இல்லாமல் இருக்கிறதுனால தான் கொஞ்சம் விலை அதிகமாக சொல்லியிருக்காங்க. சரி பரவாயில்ல, நமக்கு பின்காட்டில் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவே வாங்கியிருக்கிறோம். 20,000க்கு வாங்கணும்னு நினைக்கிறேன் இது மட்டுமே. சரி அந்த காட்டில் வைக்கலாம் அப்படின்ட்டு இப்போ அந்த காட்டை இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அந்த காடு என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடத்துல தான் நாங்கள் வந்து மஞ்சள் நடவு செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு. இப்போ முளப்பு மஞ்சள்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த காட்டை தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இது மாதிரி கால் போடணுங்க. நேற்றுக்கு ஃபுல்லாகவே நல்லா மழை நம்ம ஊர் பக்கத்தில். அதனால் விடிய விடிய மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு நல்லாவே ஈரமாக இருக்குது. இந்த ஈரத்துக்கு தக்கன இப்போ கால் போடுறதுக்கு நல்லா இருக்குது. நல்லா பதமாக தான் இருக்குது கால் போடுறதுக்கு. பார்த்தீங்களா, இப்படி இப்படி கால் போட்டோமா உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. அப்படியே குட்டம் குட்டம்னா மண்ணு குளிச்சு குளிச்சு விட்டுட்டு வருவாங்க. அதான் கால் போடுறதுன்னு சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து லைனாக நம்ம வந்து மஞ்சளை ஊனிட்டு வர முடியும். ரெண்டாவது தண்ணி கட்டினாலும் கரெக்டாக வாய்க்காலாட்டம் போய் பாயறதுக்கும் சரியாக இருக்கும். கரை ஓரத்தில் வாய்க்கால் போட்டுருவாங்க. தென்னை மரம் ஓரத்தில் வாய்க்கால் போட்டாங்க. இந்த சைடு வந்து தண்ணி திருப்பி போகிறதுக்கு வசதியாக கால் போட்டாங்க. இது ரெண்டு லைன் தான் இப்போ இன்றைக்கி முடிக்க முடியும். அடுத்த ஒரு லைன் ரெண்டு லைன் நாளைக்கு தான் முடிக்க முடியும். இன்றைக்கி வந்து 2 பேர் வச்சு செஞ்சிட்ருக்கோம். ஏன்னா ஒரு ஆள்னால செய்ய முடியாது. அதனால் 2 பேர் வச்சு இன்றைக்கி செஞ்சுருக்கோம். நாளைக்கெலாம் இந்த கால் போடுற வேலை முடிஞ்சிரும். நாளைக்கு அநேகமாக ஊன ஆரம்பிச்சிருவோம்னு நினைக்கிறேன். இல்லாட்டினாலும் நாளை மறுநாள் கீழ்நோக்கு நாளான்னு பார்த்துட்டு நாங்கள் ஊன ஆரம்பிச்சிருவோங்க. இதுதான் ஃபஸ்ட் டைமு இந்த பின் சைடு வந்து நாங்கள் மஞ்சள் ஊன்றது. இல்லாட்டினா அவரைக்கொட்டை தான் போடுவோம். சரி உங்களுக்காக வேண்டியே வந்து மஞ்சள் நடவே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு மஞ்சளே இப்போ இந்த ட்ரிப்பு நட போகிறோம். நல்லா நல்லா படர்ந்து நல்லபடியாக வரணும்னு சொல்லி என்னோட சேர்ந்து நீங்களும் சாமியை கும்பிட்டுக்குங்க. ஓகேவா? போன ட்ரிப்பு இந்த ட்ராகன் ஃப்ரூட் செடியை நான் காட்டியிருப்பேன். அப்போ எவ்வளோ பூண்டு புனல் இருந்துச்சு பார்த்தீங்களா? பயங்கரமாக பூண்டு இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக சுத்தம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு எல்லாம் சுத்தம் பண்ணி நீட்டாக மேலே பந்தலில் சருகெல்லாம் எடுத்து வந்து போட்டு வச்சுருக்காரு. அந்த குச்சிங்கெல்லாம் போட்டுட்டாரு. இப்போ வந்து நல்லாவே படர்ந்து மேலே வந்துடலாம். இந்த ட்ராகன் வந்து ஒயிட் கலரா இல்லை ரெட் கலரா என்ன கலர்னே தெரியல. இன்னும் ஒரு ட்ரிப் கூட பூ பூத்து காய் காய்க்கல. அதனால் உங்களோட சேர்ந்து நானும் ரொம்ப ரொம்ப ஆவலாக பார்த்துட்ருக்கேன், என்ன காய் காய்க்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அதனால் காய் முதல்ல வைக்கட்டும். சூப்பர்.
இங்கே ஒரு பந்தல் போட்டு இங்கே ஒரு அவரைக்காய் வந்து ஊனி இருக்கும். இது வந்து சிகப்பு கலர் அவரை. இது பாருங்கள், நல்லாவே முளைப்பு வந்துருச்சு. 1 2 3 4 5 செடி முளைச்சி வந்திருக்குது. பார்க்கலாம் இது 5ல் எத்தனை தப்பிச்சு மேலே வருதுன்னு சொல்லிட்டு. நேற்றுக்கு நல்ல மழைன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால தான் செடி மேலெல்லாம் ஒரே மண்ணாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அங்கங்கே அங்கங்கே ஒவ்வொரு பந்தல் போட்டுக்கிட்டோமா தான் ஒரு செடி இன்னொரு செடியோட மிங்கிள் ஆகாமல் இருக்கும். அதுக்கு தான் தூர தூரமாக பந்தல் போட்டிருக்கோம். சரி, இப்போ போகலாம். நம்ம போயிட்டு அவங்க 2 பேத்துக்கு டீ வச்சு எடுத்துகிட்டு வரலாம். நேற்றுக்கு வந்து சமோசா ஷீட் வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்களா, அதுக்கு தான் இப்போ சமோசா செய்ய போகிறேன். Spring roll, samosa spring roll எல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்க போகுது. அதனால் உள்ள ஸ்டஃபிங் வச்சு செய்ய போகிறேன், அவ்வளோதான். கடுகு போட்டேன், கொஞ்சம் சீரகம் போட்டாச்சு, எல்லாமே எடுத்து கட் பண்ணி வச்சுட்டேன். நான் டக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே செஞ்சிடலாம். நான் கொஞ்சம் வெஜிடபிள் போட்டு செய்யலாம் அப்படின்ட்டு பெரிய வெங்காயம், கேரட்டு, அதுக்கப்புறம் பீன்ஸு, கருவேப்பிலை எல்லாமே வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுறேன். உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். அது வதங்கிறதுக்குள்ளே தோல் உரிச்சிருவேன். பச்சை மிளகா போடலை நான், அதுக்கு பதிலாக மிளகாய் தூள் போட்டுடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா பச்சை மிளகா போட்டோமா சின்ன பசங்க சாப்பிடும்போது வாயில் தட்டுப்படும், அது கஷ்டமாக இருக்கும் பசங்களுக்கு, அதனால் வேண்டாம் அப்படின்ட்டு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் போட்டாச்சு, கேரட் போட்டுக்கலாம், கொஞ்சம் பீன்ஸு எல்லாமே போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுறலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம், இப்போ மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம், கொஞ்சமாக கொத்தமல்லி தூள் சேர்த்திக்கலாம். கரம் மசாலா இருந்தால் சேர்த்திக்கங்க, இல்லைன்னா கறி மசாலா, சிக்கன் மசாலா இதில் எது இருந்தாலும் சேர்த்திக்கலாம். எனக்கு இது ரெண்டுமே போதும், அதனால தான் நான் எதுவும் சேர்த்தலை. கூட வேணுன்னா பெப்பர் கூட சேர்த்திக்கலாங்க. ஓகே, அவ்வளோதாங்க. இப்போ இது கூடி நம்ம வேக வச்சிருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா மசிச்சு விட்டுறலாம். எல்லாம் கேரட்டெல்லாம் இது கூட நல்லா கலக்கிற அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுறலாம். நான் கலக்கி விட்டுட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது கூட நீங்கள் சீஸ் போட்டுக்கலாம், அப்புறம் பன்னீர் போட்டுக்கலாம். அதெல்லாம் நம்மளோட விருப்பம் தான். எது வேணாலும் நம்ம போட்டு கலந்துட்டு நம்ம வந்து சுடலாம் நம்ம, அது நல்லாயிருக்கும் நமக்கு. நான் எதுவும் சீஸோ பன்னீரோ எதுவும் வாங்கலை, அதனால் நான் வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் போடுறேன். நீங்கள் அதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் சேர்த்திக்குங்க, அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒன்.
உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டு எல்லாத்தையும் ஆறுனதுக்கப்புறம் அவ்வளோதான். நமக்கு வந்து ஷீட்டு, ஸ்ப்ரிங் ரோல் ஷீட் இருந்துச்சுனாக்கா டக்குன்னு நமக்கு வேலை ஆயிரும். சரியா? நான் அவ்வளோதான் பாருங்கள். இது மைதா மாவில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கிட்டேன். இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி இதை வந்து இந்த மாதிரி தடவிட்டு அப்படியே ரோல் பண்ணோமா. இப்போ விகாஸ் தம்பி வரத்துக்குள்ளே எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். வந்ததும் டக்குன்னு நம்ம இந்த மாதிரி ரோல் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோமா வேலை முடிஞ்சுது. சரிங்களா? இதில் 100 பீஸ் இருக்குதுங்க அந்த ஷீட்டில். 100 தானே தம்பி இருந்துச்சு இருக்குதுன்னு சொன்னாங்க.
ம்.
நம்ம வாங்கும்போது.
தெரில, அதை உட்காந்து என்னையே பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஏ நீ தாண்டா எண்ணி பார்த்த? எண்ணி பார்க்கல, நீ அங்கே அதில் படித்து பார்த்தீங்களா? அதை இல்லை கண்ணு, 100 பீஸுன்னு போட்டுருந்துச்சு கண்ணு.
அது விலை சொன்னோமா 120.
இந்தா.
40 பீஸு.
ஆமாம், 40 ஷீட்டு. நான் கூட 100 நினச்சிட்டேன்.
நான் 120 ரூபாய் பர் விலைமான்னு சொன்னேன். அதை 100 சீட்டேன்.
100 நினச்சிக்கிட்டேன். ஆமாம் ஆமாம், 40 ஷீட் இருக்குதுங்க. அதே போதும் நமக்கு. சுட்டுட்டு காட்டுறேன் நான். தம்பி இருக்குண்ணே. விகாஸ் தம்பிக்கு டியூஷனுக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால் முதல்ல அவனுக்கு சுட்டு கொடுத்துர்லாம். அவ்வளோதாங்க. அப்படியே சுட்டு எடுத்தோமாக்கா சூப்பராக நமக்கு spring roll ready. Colour change ஆயிடுச்சு. இந்த ஷீட் வந்து ஒன்றும் எண்ணெயெல்லாம் பிடிக்காதுங்க, நல்லாவே ட்ரை ஆயிரும். ஒரு சிலர் என்னங்கிறாங்க எண்ணெய் குடிக்குது அப்படின்னாங்க, அதனால தான் காட்டுறேன் பாருங்கள். நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ இன்னும் இருக்கிறது எல்லாத்தையும் போட்டு சுட்டு எடுத்துடலாம். சமோசா எல்லாமே சூப்பராக சுட்டாச்சு. எப்படி தம்பி இருக்குது?
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
உள்ள நிலக்கடலை போடலான்னு ஆசைப்பட்டேன்.
ம்.
சூப்பர். இது ஒரு பலா செடிங்க, ஒருத்தர் கொடுத்தாங்க. சரி இங்கேயே இருக்குது, இது இன்னைக்கு கொண்டுட்டு போய் நம்ம வீட்டுக்கு பின்னாடி வந்து அந்த அண்ணங்கிட்ட கொடுத்து வைக்க சொல்லிடலாம். ஏன்னா நல்லாவே வளர்ந்துருச்சு, நல்லா பெருசாக வந்துருச்சு. போதும், இதுக்கு மேலே வந்து வச்சிட்டே இருந்தால் வீணாக போயிடும் செடி. அதனால் கொண்டு போய் அவரை நட சொல்லிடலாம். இன்னைக்கு காலையிலேயே நேரமாக வந்துட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் வெயில் வர்றதுக்கு முன்னாடியே செஞ்சாதான் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்காக. நேற்றுக்கு வந்து அந்த ரெண்டு பக்கம் போட்டாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, இன்றைக்கி வந்து இந்த ரெண்டு பக்கம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி ஃபுல்லாகவே இதுதான் போட்டு முடிப்பாங்க. ஏன்னா இது ஃபுல்லாகவே நெடுக்குலேயும் இருக்குது, போட்டு முடிக்க சாயந்தரம் ஆயிரும். நாளைக்கு தான் வந்து கிழங்கு வந்து நட ஆரம்பிக்கணும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி வீடியோ இதோடு முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் kaakaikutomக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.